ஹாய் குட்டிஸ் இருக்கீங்க படிப்பில் கவனமாக இருக்கிறீர்களா ஒரு பெரிய காட்டிற்கு பக்கத்திலே ஒரு கிராமம் இருந்து வந்தது அந்த கிராம மக்கள் தங்கள் உணவுக்கான தேவைகளை அருகில் இருந்த காட்டிலிருந்து எடுத்து தீர்த்துக் கொண்டார்கள் டோட் உதாரணமாக பழங்களை பறித்துக் கொள்ள மரங்களை வெட்டி விறகுகளை விற்று தங்களது அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள் டோட் மனிதர்கள் காட்டுக்குள் நடமாடுவது தெரிந்தும் விலங்குகளும் தங்களுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக எந்த ஒரு சரணமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தன மக்கள் காட்டுக்குள் வந்தாலும் அவர்களை தாக்குவதில்லை அதனால் மக்களும் விலங்குகளிடத்தில் எந்த அச்சமும் இல்லாமல் இருந்தார்கள் காட்டுக்குள் எப்போது வேண்டுமென்றாலும் போய் வந்தார்கள் விலங்குகளும் கிராமத்திற்குள் அவ்வப்போது நடமாடும் டோட் அந்த கிராமத்தில் ஒரு ஏழை மரவெட்டி வசித்து வந்தான் அவனுக்கு ஒரு மகள் இருந்தாள் அவள் தனது தந்தையுடன் விறகுகளை எடுத்து வர உதவியாக இருப்பாள் மிகவும் அழகானவள் மற்றும் அன்பானவள் ஒருநாள் தந்தையுடன் காட்டில் இருந்து விறகு எடுத்து வர சென்றாள் அப்போது அந்த பக்கமாய் சென்ற சிங்கம் மரவெட்டியின் மகளை கவனித்தது டோட் ஒரு நொடி நின்று அவளைப் பார்த்த சிங்கத்திற்கு அவளின் அழகின் மேல் ஆசை ஏற்பட திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தது மறுநாளே மரவெட்டியின் வீட்டிற்கு சென்று உன் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என பெண் கேட்டது பதறிப்போன மரவெட்டி தன் பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிரித்துக் கொண்டே ஒரு காட்டின் அரசனை என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதை நினைத்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்றான் டோட் ஆர்வம் அதிகமாகி என்னவாக இருக்கும் என யோசித்துக் கொண்டே சிங்கம் மரவெட்டியைப் பார்க்க சிங்கத்திடமிருந்து தன் மகளை காப்பாற்ற ஒரு வேண்டுகோள் வைத்தான் அதாவது நீங்கள் ஏற்கனவே அரசராக இருக்கிறீர்கள் ஆகியால் உங்களுக்கு பயந்துதான் இங்கு அனைவரும் இருக்கிறார்கள் அதனால் உங்கள் தலையில் இருக்கும் இந்த படந்த முடியை வெட்டி பயங்கரமாகத் தெரியும் இந்தப் பற்கள் மற்றும் உங்கள் நகங்கள் என அவற்றையும் வெட்டி நிறுத்தியாக வந்தால் என் பெண்ணை மனமுடித்து தருகிறேன் என்றான் தோட் சிங்கம்தான் விருப்பப்பட்ட பெண் கிடைக்கப் போகிறது என சந்தோஷத்தில் திரும்பி சென்று மரவெட்டி சொன்னது போலவே பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறோம் என நினைத்துக் கொண்டு மறுநாள் மரவெட்டி வீட்டிற்கு வந்தது மரவெளியை அழைத்து நீ கேட்டது போலவே நான் அனைத்தையும் செய்துவிட்டேன் இப்போது உன் பெண்ணை திருமணம் முடித்துக் கொடு என்று கேட்க பல்லில்லாத சிங்கத்தைப் பார்த்த மரவெட்டி சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தே விட்டான் புரியாமல் விழித்துக் கொண்டிருந்த சிங்கத்தை ஒரு கட்டையைக் கொண்டு அடித்தே துரத்தினான் உனக்கு என் மகள் வேணுமாடா என பயங்கரமாக அடித்து விரட்டினான் தன்னை அந்த மரவெட்டி ஏமாற்றியதை நினைத்து மனம் நொந்து அங்கிருந்து சிங்கம் கிளம்பியது டோட் ஆகியால் குழந்தைகளே நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தால் உங்களுக்கு ஒத்துவராத சிலவற்றில் தலையிடாமல் இருப்பதே சால சிறந்தது